வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, அமைதிக்கான நோபல் பரிசு அக்டோபர் 10 அறிவிக்கப்பட இருக்கு அப்படின்னு முதல்ல ஒரு செய்தி வந்துச்சு. அமைதிக்கான நோபல் பரிசா டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ப்ரிடிக்ஷனை வெளியிட்டிருந்தாங்க. ஏன்னா அவர் லாஸ்ட் ஒரு 2-3 மாசமா இந்த நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு வேணும் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே கேட்டுட்டாரு. எனக்கு கொடுக்கலன்னா அது அமெரிக்காவுக்கே அவமானம், நான் 7 போரை நிப்பாட்டியிருக்கேன், 8வது போரை நிப்பாட்டுவேன் கண்டிப்பா அப்படின்னு ஒரு தடவை இல்லை, 2 தடவை இல்லை, குறைஞ்சது 100 தடவை சொல்லியிருப்பாரு. குறைஞ்சது 100 தடவை 7 போரை நிப்பாட்டிட்டேன், 8வது போரை நிப்பாட்டுவேன் அப்படிங்கிற இந்த டயலாகை அவர் தினமும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. எதுக்காக? அமைதிக்கான நோபல் பரிசை கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான். இன்னைக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கு. ட்ரம்ப்புக்கா அப்படின்னா இல்லைங்க. யாருக்குன்னா மரியா கொரினா மச்சாடோ அவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கு. வெனிசுலாவுடைய ஒரு லீடர் அவங்க. நான் இவ்வளவு சொல்லியும் எனக்கு கொடுக்கலைன்னா என்ன அர்த்தம், உன்னை மனுஷனா கூட மதிக்கலைன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி தான் சம்பவம் நடந்திருக்கு. ஆக்சுவலாக எதுக்காக ட்ரம்ப்புக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க தெரியுமா? trump அமெரிக்காவுடைய அதிபர். அவர் எப்படி அமைதியை ஏற்படுத்தி இருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். அந்த ப்ரொசீஜரை பாருங்களேன், மிரட்டி அடிப்பணியை வைக்கிறது. டாக்ஸ் இவ்வளோ போட்டுருவேன், அவ்வளோ போட்டுருவேன், அது பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன் அப்படின்னு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மிரட்டி ஒருத்தங்களை அடிப்பணியை வச்சு அதில் நான் சொன்னதுக்கு எப்படி அடிபணிஞ்சாங்க பாருங்க அப்படின்னு மக்கள் தெரிஞ்சுக்கணுமா? இப்படி அமைதியை ஏற்படுத்துறது அமைதி கிடையாது, அதுக்கெல்லாம் விருது கொடுக்க முடியாது. இந்த மரியா கொரினா மச்சாடோ இருக்காங்களே, அவங்க வெனிசுலாவில் ஜனநாயகம் மலர மிக கடுமையான எஃபர்ட்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு இந்த அவார்டை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட அச்சுறுத்தல் இருந்திருக்கு, உயிருக்கு பல்வேறு மிரட்டல் இருந்திருக்கு. அது எல்லாத்தையும் தாண்டி ஜனநாயகத்துக்காக டெமோக்ரஸி மலரணும் அப்படிங்கிறதுக்காக, டெமோக்ரஸி வலிமையாகணுங்கிறதுக்காக அவங்க அவ்வளவு அச்சுறுத்தலையும் தாண்டி அங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க களத்தில். அதனால தான் அவங்களுக்கு இந்த அவார்டு. ட்ரம்ப்புக்கு என்ன, எவ்வளோ பாதுகாப்புக்கு நடுவில் trump இருக்காரு, அவருக்கா கொடுப்பாங்க? ஸோ அதனால் நோபல் பரிசு இவங்களுக்கு கொடுத்தது சரியான ஒரு முடிவு தான். பாகிஸ்தான்காரன் நானாக ரெக்கமெண்ட் பண்ணல, நான் ரெக்கமெண்ட் பண்ணியும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து பாகிஸ்தான்காரன் கதறல், நீ ரெக்கமெண்ட் பண்ணதுனால தான் கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னும் எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இந்தியா மேலே டேக்ஸ் போட்டார்ல trump 50%, அதுக்கு காரணமே பாகிஸ்தான்காரன் ரெக்கமெண்ட் பண்ணிட்டான், இந்த போரை நிப்பாட்டினது trump தான், அதனால அவருக்கு நோபல் பரிசு கொடுங்க அப்படின்னு பாகிஸ்தான்காரன் கொடுத்த காசுக்கு மேலே கூவிட்டான். இந்தியாவும் அது மாதிரி சொல்லணும் அப்படின்னு trump எதிர்பார்த்தாரு, மோடி சொல்லணும்னு எதிர்பார்த்தாரு. ஆனால் மோடி முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நீ என்ன பண்ண உனக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்னு மோடி சொல்லாமல் சொல்லிட்டாரு. அதில் கடுப்பாகி அதில் ஈகோ பிரச்சனை வந்து தான் இந்தியா மேலே டேக்ஸ் போட்டார் trump. 50% டேக்ஸ் போட்டதுக்கு காரணமே இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ட்ரம்ப்புடைய ஆணவத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. Maria Corina Machado wins Nobel prize for peace. வாழ்த்துக்கள். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதில் ட்ரம்ப்புக்கு முட்டு கொடுத்துட்டு இருந்த இந்திய கூட்டணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் அப்செட்டு.
Trump தான் போரை நிப்பாட்டினாரமே அப்படின்னு மோடியை டேக் பண்ணி ராகுல் காந்தி எல்லாம் கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தார். இப்போ ட்ரம்புக்கு வந்து நோபல் பரிசு கிடையாது. இவர் நிப்பாட்டினார்ல, போற நிப்பாட்டினேன்னு சொன்னார்ல, அதெல்லாம் அங்கீகரிக்கவே இல்லை நோபல் பிரைஸ் கமிட்டி அப்படிங்கிறது இதிலிருந்து உறுதியாகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.